செந்தில பயமுறுத்தி அடிபணிய வச்ச Meena ராஜியோட காதலை புரிஞ்சுக்க கதிருக்கு கிடைத்த சந்தர்ப்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த இன்னைக்கான PandianStores serial குறித்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Meena கிட்ட கோபமாக இருந்த பாண்டியனை சென்டிமெண்ட்டாக பேசி Meena கவுத்துட்டாங்க. அத்தோட மாமனாரனுடைய 50வது பிறந்த நாளையும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டுக்கு வந்த 3 மருமகள்களுமே ஆசைப்படுறாங்க. அதனால் சர்ப்ரைஸாக எல்லாத்தையும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா 3 மருமகளுமே சேர்ந்து ட்ரெஸ்ஸு பொருட்கள் எல்லாமே வாங்குறதுக்காக போயிட்டாங்க. இதுக்கிடையில் Meena கிட்ட கோவப்பட்டிருக்கிற செந்தில் எப்படியாச்சும் திரும்ப பேசணும் அப்படிங்கிற மாதிரி Meena பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுடைய ராஜதந்திரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் Meena கடையில் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது செந்திலுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. இனிமே என்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வரவே வராது, நான் உங்களை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு அவங்களுடைய ஃபோனையும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இதை கேட்டதும் செந்தில் பார்த்தீங்கன்னா பதற்றத்தோட மீனாவை தேடி பார்க்குறாரு. அப்போது நடந்த விஷயத்த கதிர்கிட்ட சொன்ன நிலையில் செந்தில் அண்டு கதிர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்தே போயிட்டு மீனாவை தேடி அலையிறாங்க. Meena வேலை பார்க்குற அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு போயிட்டு செந்தில் விசாரிக்கிறாரு. அங்கே Meena வேலைக்கு வரலை அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட Meena வந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோமதி இன்னும் வரலை, ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து மீனாவுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது செந்திலுக்கு மறுபடியும் Meena ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது செந்தில் பதற்றத்தோட எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு Meena நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் கதிர் செந்திலை கூட்டிக்கிட்டு அங்கே போகிறாரு. மீனாவை பார்த்து என்னை விட்டு ஒரேடியாக போயிடலான்னு நீ முடிவு பண்ணிட்டால, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியுமா அப்படிங்கிறத நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மொத்த அன்பையுமே காட்டுற விதமாக உருகி உருகி செந்தில் பார்த்தீங்கன்னா Meena கிட்ட பேசுகிறாரு. ஸோ அந்த வகையில் எப்படியோ செந்திலுக்கு போட்ட தூண்டிலும் பார்த்தீங்கன்னா இப்போ சரியாயிருச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்த கதிர் ராஜியோட மனசையும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. ஏற்கனவே ராஜிக்கு காதல் வந்துருச்சு, அதே மாதிரி கதிருக்கும் காதல் வந்துட்ட நிலையில ரெண்டு பேரும் அதை வெளிப்படுத்த தெரியாமல் முட்டி மோதிக்கிறாங்க. இப்போ Meena அண்டு செந்திலினுடைய காதலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கதிர் அண்டு ராஜியுமே அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அவங்களுடைய காதலை வெளிப்படுத்த போகிறாங்க. ஸோ அதனால் கூடிய சீக்கிரமே கதிர் அவரோட காதலை வெளிப்படுத்துகிற விதமாக ராஜியை புரிஞ்சுக்க போகிறாரு. இதை தொடர்ந்து இனி அடுத்து வர காட்சிகளில் ராஜி அண்டு கதிரோட சீன்கள் தான் அதிகமாக இருக்க போகுது. அண்ட் because இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் இந்த சீரியல் குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக தான் செந்தில் கதாபாத்திரம் வந்துட்டு சேஞ்ச் ஆனார். அதாவது வெங்கட் போன முதல் சீசனில் மீனாவுக்கு ஜோடியாக நடித்த அதே வெங்கட் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு ரீப்ளேஸ் ஆனார். ஸோ வெங்கட் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Meena அண்டு செந்திலினுடைய கதாபாத்திரம் அதிகமாகவே வந்துட்டு காட்டப்படுது இந்த சீரியலில். பட் ராஜி அண்ட் கதிர் ரெண்டு பேரும் சேர்ந்து வர மாதிரியான சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஆதங்கப்படுறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் இந்த சீரியலே பார்க்குறோம். பட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர சீன்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் இனி அப்கமிங் சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கதிர் அண்ட் ராஜியினுடைய சீக்வன்ஸ் அவங்க சேர்ந்து வர காட்சிகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.